Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திராவுடைய மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் ஜிவோவில் முந்நூற்றி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. Three zero five D I model வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியுடைய மாடல் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வந்து எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. டிஎன் தொண்ணூற்றி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் முந்நூற்றி நாலு மணி நேரம் வந்து ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. இந்த மஹேந்திரா ஜிவோ முந்நூற்றி அஞ்சு டிஐ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்காநத்தம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் ஜிவோவில் முந்நூற்றி அஞ்சு டிஐ ஃபோர் வீல் டிரைவிங் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.